வணக்கம் நேயர்களே. நவம்பர் மாதத்திற்குண்டான துலாம் ராசி நேயர்களுக்குண்டான பலன். அனைவரும் நலமுடனும் வளமுடனும் அனைத்து இன்பங்களையும் முறையாக பெற்று வளமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வேதயோகராஜன். ஆன்மீகம், மருத்துவம், ஜோதிடம் இது சம்பந்தமாக இனி வரும் காலங்களில் நாங்க போடுற இருக்கிற இந்த வீடியோவை பார்த்து நீங்க தொடர்ச்சியான பலனை தொடர்ச்சியா பெறணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நேயர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க ராசிக்குள்ள போவோம். நவம்பர் ரெண்டாம் தேதி மதியம் ஒன்றரை மணி வரைக்கும் கொஞ்சம் பொறுமை தேவை. ஏன்னா கடந்த காலங்களில் தேவையில்லாத வீண் விரயங்களை சந்திச்சிருப்பீங்க. Wiring, T V, fridge, washing machine, cellphone, laptop, dress, jewellery, etcetera etcetera இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து விரயம் பண்ணியிருப்பீங்க, அல்லது வட்டி கட்டியிருப்பீங்க, அல்லது ஏன் சில பேர் இபி பில்லு கூட வந்து இபி பில்ல கூட எக்ஸ்ட்ரா கட்டியிருப்பீங்க, தேவையில்லாம ஃபைன். கவலைப்படாதீங்க. நவம்பர் ரெண்டு மதியம் ஒன்றரை மணிக்கு மேல மாறும். உடன்பிறப்புகளால பூர்வீக சொத்துக்கு ஒரு ஆபத்து உண்டு, ஒரு பஞ்சாயத்து உண்டு. சொத்தை பிரிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல். எனக்கு பணம் வேணும், நான் தொழில் பண்ண போறேன் அப்படின்னு சில சகோதரர்களால சில ஒரு சின்ன முரண்பாடுகள், கான்ஃபிளிக்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பாத்துங்க. கலைஞர்கள், குறிப்பா மீடியா சார்ந்த துறை சார்ந்தவங்களுக்கு அனைத்தும் தொடர்பு ஏற்படும், ஒரு புத்துணர்ச்சி பிறக்கும், கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் பதவி, அந்த பொசிஷன், உங்களுடைய பொசிஷன் இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா வந்து பாத்துக்கோங்க, அசட்டையா இருக்காதீங்க. ஏன்னா ஜோதிடத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பத்தில் குரு பதவி பறிபோகும். இது குரு பார்த்தா நன்மையா, சனி பார்த்தா கெட்டதான் அப்படிங்கிற மாதிரி ஜோதிடத்துல ஒரு சொல் வழக்கு உண்டு. அதாவது குரு ஒரு பெருந்தன்மையான வந்து ஒரு குணத்தை கொடுக்கக்கூடியவர். ஒருத்தன் ஏமாத்துறன்னு தெரிஞ்சாலும் வந்து என்ன அப்படி போவாங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போவாங்க. சரி பாப்போம், இந்த இடம் விட்டுருவோம், ஏமாத்துறானா கொஞ்சம் விடுவோம் அப்படின்னு ஒரு பெருந்தன்மையா. அப்ப அவர் பத்துல ஒரு கௌரவத்துல ஒரு ஸ்டேட்டஸ்ல வந்து உட்கார்ந்து இருக்காருன்னா, அல்ல தொழில வந்து உட்கார்ந்து இருக்காருன்னா, கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துக்கு அவன் வந்துருவான். அதனாலதான் பத்தில் குரு பதவி பறி போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழியை சொல்லி வச்சுட்டாங்க.
அதனால அசட்டை செய்யாதீர்கள் அப்படிங்கிறதான் மனிதனுடைய மிகப்பெரிய எதிரி அசட்டை. கவனமா இருங்க. சகோதரர்களால், மனைவியால், நிலத்தால், வாக்கு வன்மையால் வர உண்டு. அது கார்த்திகை மாசத்துல ஜோதிடர்கள்லாம் வந்து வாக்குப்பதிவை சொன்னாங்கன்னா சொன்ன சொன்ன மாதிரியே நடக்கும். துலாம் லக்னமா இருந்தாலும் சரி, துலாம் ராசியா இருந்தாலும் சரி, பஞ்சாயத்துல போய் உட்கார்ந்து பேசுனா பேசுனதான் அவ்வளவுதான். வக்கீல்லாம் பேசி வக்கீல்லாம் துளாரா இல்ல அப்படி பேசி எடுத்து வச்சாங்கன்னா, பாயிண்ட் எடுத்து வச்சாங்கன்னா அவ்வளவுதான். There is no option அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம். பழைய நண்பர்களின் நட்பால் லாபம் உண்டு. நின்று போன அரசாங்க பணிகள், அது சம்பந்தமான காரியங்கள் கார்த்திகை மாசத்துல நடைமுறைக்கு வரும். உரம், கெமிக்கல், ஆன்மீகம், மருத்துவம், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாக்குவாதம் சம்பந்தப்பட்ட அந்த வாக்கு பேசி முடிக்கக்கூடிய எல்லா காரியங்களும் நவம்பர் ரெண்டு மத்தியானம் ஒன்றரை மணிக்கு மேல நடைமுறைக்கு வரும். லாபம் உண்டு. முயற்சி, கடினமான முயற்சி உண்டு. முயற்சிக்கு குறைவில்லை. குழந்தை பிறப்புக்காக, குழந்தை பேற்றுக்காக அல்லது குழந்தைக்காக மருத்துவ செலவு உண்டு. பெரியவர்களா இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு குழந்தைகள் இருந்தாங்கன்னா முதல் குழந்தைகள்கிட்ட இருந்து கொஞ்சம் லாபத்தை பெறதுல ஒரு மனஸ்தாபம் வந்து உண்டு. துலாம் ராசி துலாம் லக்னமா இருந்தாங்கன்னா உடல்நலத்தில் கவனம் தேவை. முதுகு, மார்பு அல்லது கால் பகுதியில் மருத்துவ செலவு வரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. கவனம். கார்த்திகை மாச வாக்குல பேசுற பேச்சுல கொஞ்சம் வாக்குல கொஞ்சம் பொறுமை தேவை. குரு பார்வை இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, வாக்கு வெல்லும் அப்படின்னு. அது மாதிரி பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அந்த வார்த்தைகள் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஒரு சூடா இருக்கும், வாமா இருக்கும், சூடா இருக்கும், தெரிக்கும் அப்படி. சோ அதனால வந்து சண்டை சச்சரவு வர்றது கூட வாய்ப்பு உண்டு. பவர் இருக்கிறனாலதான் சொல்றேன், சண்டை சச்சரவு வர்றது கூட வாய்ப்பு உண்டு. அப்புறம் இல்ல நம்ம வந்து அதுல கொஞ்சம் கவனமா இல்லைன்னு வச்சுக்கோங்க, வடிவேலு ஒரு படத்துல சொன்ன மாதிரி வாடா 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 நீ ஏரியா கோடா, ஏன் ஏரியா கோடா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். பார்த்து கவனமா இருங்க. இந்த சீட்டோட ஒர்க் பாக்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஆசன வாயின்னு சொல்லக்கூடிய அந்த மலத்துவாரங்கள்ல அல்லது urinary one bathroom two bathroom அந்த மாதிரி போகக்கூடிய இடங்கள்ல இந்த பைல்ஸ் ப்ராப்ளம், வேனல் கட்டி, ஒரு மாதிரி யூரினரியில வந்து ஒரு மாதிரி பிளட் கலந்து போறது, இந்த மாதிரி சூழல்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சோ கவனமா இருங்க, குறிப்பா சீட்டர் ஒர்க்ல இருக்கிறவங்க.
அதனால என்ன பண்ணணும், உடம்புல இருந்து காரத்தை குறைச்சுக்கணும். உடம்புல காரத்தை குறைச்சுக்கணும். இந்த துலாம் ராசிக்காரங்க மட்டும் உடம்புல கொஞ்சம் காரத்தை குறைச்சுக்கணும். வியாபாரத்துல வரவு உண்டா? உண்டு. ஆளுமை தன்மை, அட்மினிஸ்ட்ரேஷன் உண்டு. ஒரு ஒரு இன்னோவேட்டிவ் திங்கிங் அல்லது ஒரு ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு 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 தனித்து ஒரு ஆளும் தன்மை அதுல எல்லாம் வந்து குறைவு இல்லை. இருந்தாலும் ஒப்பந்தத்துல பிடி கொடுக்க மாட்டீங்க. அடுத்தவங்கள்ட்ட கேட்டா, அடுத்தவங்க ஏதாவது கேட்டா, ஏங்க என்னங்க அக்ரிமெண்ட் ஏங்க ஒத்து வரலையா, பேச்சுவார்த்தை ஒத்து வரலையா, சிம்பிள் ஒரே பாயிண்ட்ல அடிச்சு விட்டு போயிருவீங்க. நமக்கு லாபம் இல்லாத எடுத்து என்னங்க செய்யறது, there is no use, ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க, அதனாலதான் நான் வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணல அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருவீங்க நேயர்களே. நன்றி துலாம் ராசி நேயர்களே.